வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் இன்று நாம் காணவிருப்பது திருப்புகழின் எழுபத்தி நான்காவது பாடல். பங்கமேவும் பிறப்பு அந்தகாரம் தனில் பந்தபாசம் தனில் தடுமாறி பஞ்சபாணம் பட புண்படா வஞ்சக பண்பிலா ஆடம்பர பொதுமாதர் தங்கள் அலிங்கணக் கொங்கை ஆகம் பட சங்கைமால் கொண்டு இளைத்து அயராதே தண்டைசூழ் கிங்கிணி புண்டரீகம் தனைத்தந்து நீ அன்பு வைத்து அருள்வாயே. குற்றங்களோடு பொருந்திய இந்த பிறப்பு என்னும் பேர் இருளில் பந்தபாசங்களில் தடுமாற்றம் அடைந்து ஐந்து அம்புக்கள், மன்மதனுடைய ஐந்து அம்புக்களும் பாய்ந்ததால் புண்பட்டு வஞ்சமுள்ள நற்குணம் இல்லாத ஆடம்பரமான இந்த விலை மாதர்களின் தழுவுதலால் அவர்களின் மார்பகங்களின் அந்த ஊடலில் பட்டு குற்ற உணர்ச்சியும் ஆசையும் கொண்டு இளைத்து தளராமல் தண்டையும் அவற்றை சூழ்ந்துள்ள கிண்கிணியும் அணிந்துள்ள தாமரை போன்ற உங்களுடைய திருவடியை கொடுத்து நீ என் மீது அன்பு கொண்டு அருள் புரிவாயாக முருகப்பெருமானே என்று கேட்கிறார் நம் அருணகிரியார். அம்கை வேல் கொண்டு அரக்கன் பிரதாபம் கெடுத்து அண்ட வேதண்டம் உட்படவே தான் அஞ்சவே தின்திரள் கொண்டல் ஆ கண்டலத்திற்கு அண்டலோகம் கொடுத்து அருள்வோனே. அழகிய கையில் வேலெடுத்து அண்டங்களும் மலைகளும் உட்பட யாவும் பயப்படும்படி சூரனாகிய அசுரனது பெருமையை கெடுத்தவனே எங்கள் முருகப்பெருமானே. திண்ணிய திரளை கொண்ட மேகவனாகிய தேவேந்திரனுக்கு விண்ணுலகத்தை கொடுத்து அருள் புரிந்தவனே எங்கள் கந்தக்கடவுளே. திங்களார் கொன்றை மத்தம் துழாய் துன்று பொன்செம் சடா பஞ்சரத்து உருத்தோகை சிந்தியே. நிலவு, ஆத்தி, கொன்றை, ஊமத்தம் இப்படிப்பட்ட மலர்களோடு துளசி இவைகளை நெருங்கிய அழகிய சிவந்த சிவபெருமானின் சடையாகிய கூட்டிலிருக்கும் கங்கையாகிய நங்கையின் சிந்தைக்கு உகந்தவனே. தென்திசை தென்றல் வீசும் பொழில் செந்தில்வாழ் செந்தமிழ் பெருமாளே. தென்திசையிலிருந்து தென்றல் வீசும் சோலை நிறைந்த திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் எங்கள் செந்தமிழ் பெருமாளே முருகனே என்று இந்த பாடலை நிறைவு செய்கிறார். நன்றி.